வந்து பார்த்தீங்கன்னா இளவரசன் பற்றி வீடியோ போட்டிருப்பேன். இதுக்கு மேலே வந்து நான் போட மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா வேண்டாம், அதுதான் நல்லதுன்ட்டு இருக்கிறேன். ஏன்னா நீங்களுமே வந்து நான் வீடியோ போட்டேன்னா வந்து சில பேர் வந்து எதுக்கு நீங்கள் அவரை பற்றி வீடியோ போடுறீங்களா நிறைய பேர் கேட்குறீங்க. இதுக்கு மேலே வந்து நான் வீடியோ போட மாட்டேன். இதுக்கு மேலே அப்படி யாருமே இல்லை, எனக்கு யாருமே இல்லை. நான் வந்து சொல்லிட்டு தான் எதாக இருந்தாலும் பண்ணுவேன். சில விஷயங்கள் வந்து நம்மளை மீறி நடந்துருது. அதனால் வந்து இதுக்கு மேலே வந்து நான் அவரை பற்றி நான் வீடியோ போட மாட்டேன். நான் வந்து சொல்லிக்கிறேன் நான். ஏன்னா மித்தவங்களை பற்றி பேசுகிறது வந்து தப்பு. அது நான் வந்து சொல்லிட்டு தான் கேட்டு தான் வந்து நான் வீடியோ போட்டேன். கேட்காம இருந்தாங்க கூட பரவாயில்ல. இதுக்கு மேலே தேவையில்லை.